திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1381 முதல் 1390 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1381. ஆகின்ற மண்டலத்துள்ளே அமர்ந்தவள், ஆகின்ற 56 வகையானவள், ஆகின்ற 56 சக்தி நேர்தரு, ஆகின்ற 56 வகை சூழவே. இவ்வாறு சோதி மண்டலத்தின் உள்ளே அமர்ந்திருக்கின்றாள் அன்னை பராசக்தி. அவள் 51 அச்சரங்களாகவும் ஐந்தெழுத்தின் நாயகியாகவும் 56 வகையாக ஆனவள். அந்த அன்னையின் சோதி மண்டலத்தின் நேரே இந்த 56 எழுத்துக்களிலும் இயங்கும் சக்திகள் 56 வகையான இயக்கும் சக்திகளாக அன்னையை சூழ்ந்து நிற்கின்றார்கள். பாடல் எண் 1382. சூழ்ந்தெழு சோதி சுடர்முடி பாதமாய், ஆங்கனி முத்தம் அழகிய மேனியா, தாங்கிய கையவை தார்கிளி ஞானமாய், ஏந்து கரங்கள் எடுத்தம பாசமே. இப்படி சக்திகள் சூழ்ந்தெழுகின்ற சோதி ஒளிச்சுடரே அன்னை பராசக்தியின் திருவடியும் மணிமுடியுமாக ஆதியும் அந்தமுமாயிருக்கின்றது. அங்கு நடுவாக நின்ற இடமே அம்மனோன்மணி தாயின் அழகிய மேனியாம். அவளுடைய 4 திருக்கரங்களில் ஒன்றில் சின்முத்திரை காட்டியபடி ஸ்படிக மாலையும் மற்றொன்றில் பசுங்கிளியையும் ஞானத்தை அடையும் அடையாளமாய் காட்டி உயர தூக்கிய இரு கைகளிலும் அங்குச பாசமும் கொண்டு விளங்கும் பேரழகு திருக்கோலமே அன்னை பராசக்தியின் எழில் வடிவாகும். பாடல் எண் 1383. பாசமதாகிய வேரை அறுத்திட்டு நேசமதாக நினைந்திருமும் முளே, நாசமதெல்லாம் நடந்திடும் ஐயாண்டீர் காசினி மேலமர் கண்ணுதலாகுமே. தொடர்ந்து வரும் பிறவி பிணிக்கு வேறாக இருக்கும் பந்த பாசங்களை அறுத்தெறிந்துவிட்டு அன்னை பராசக்தியிடம் அன்பு வைத்து அவள் தன்னுள்ளே நின்றிருப்பதை உணர்ந்து அவளையே நினைந்திருந்து தியானம் செய்யுங்கள். 5 ஆண்டுகள் அன்னையை நினைந்து அவள் மந்திரங்களை உரு கொடுத்து தியானம் செய்து வந்தால் அன்னையின் அருள் கூடி எல்லா வினைகளும் நம்மை விட்டு விலகிடும். இவ்வுலகினில் மேலான ஞான பெரியோர் என்ற பேரும் புகழும் அடையலாம். கண்ணில் உள் நின்ற கண்ணியை கண்டு அவள் அருளும் அமிர்தமுண்டு பேரின்பம் பெறலாகுமே. பாடல் எண் 1384. கண்ணுடை நாயகி தன்னருளாம்பலி பன்னூறு நாதம் பகையற நின்றிடில் விண்ணமர் சோதி விளங்க ஹ்ரீங்கார மண்ணுடை நாயகி மண்டலமாகுமே. கண்ணில் நின்ற நாயகியான பராசக்தியின் அருள் ஒன்றே இறைவனை அடையும் வழியாகும். அவள் புகழை இசையுடன் பாடி தோத்தரித்து வாசியினால் நாதம் எழுப்பி உட்பகை வெளிப்பகை என விளங்கும் காம கோபங்களை அறுத்து ஆகாய வெளியில் நின்ற சோதியில் சேர்ந்து தியானத்தில் நின்றிடுங்கள். ஹ்ரீங்கார நாதத்தால் உடலில் நின்ற நாயகியான அப்பராசக்தி சோதி மண்டலத்தில் விளங்கி அருள் செய்வாள். பாடல் எண் 1385. மண்டலத்துள்ளே மலர்ந்தெழு தீபத்தை கண்டகத்துள்ளே கருதியிருந்திடும் விண்டகத்துள்ளே விளங்கி வருதலால் தண்டகத்துள்ளவை தாங்களுமாமே. ஹ்ரீம் எனும் நாத மண்டலத்தின் உள்ளே சகச தல மலரில் எழுகின்ற தீப சோதி ஒளியை கண்ணின் அகத்துள்ளேயே கண்டு அவளையே கருதி இடைவிடாது இம்மந்திர செபம் செய்து தியானத்தில் இருந்திடுங்கள். அன்னையானவள் ஆகாய வெளிக்குள்ளே விளங்கி அங்கு சோதி ஒளியாக நின்று உடம்பில் உள்ள 6 ஆதாரங்களிலும் தன் சக்தியை நிறுத்தி அனைத்தையும் தாங்கி நிற்கின்றாள். அன்னை பராசக்தி நடு நாடியான சுழுமுனைக்குள் இருந்து விளங்குவதை ஆன்மாவும் அங்கு கண்டு உணரும். பாடல் எண் 1386. தாங்கிய நாபி தடமலர் மண்டல ஓங்கி எழுங்களை குள்ளுணர்வானவள் ஏங்க வரும் பிற பெண்ணி அறுத்திட வாங்கிய நாதம் வழியுடனாகுமே. 6 ஆதாரங்களிலும் தாங்கிய அன்னை நாபி கமலம் என்ற மணி பூரக சக்கரத்திலிருந்து ஓங்கார ஒளியுடன் மேலெழும்புவாள். சூரிய மண்டலத்தில் நின்ற சகசதல மலரில் உள்ள சுழுமுனைக்குள் ஓங்கி எழுகின்ற வாசிக்கலையினால் உள்ளுணர்வாய் விளங்கும் அன்னை சோதி ஒளியாக அங்கே காட்சி தந்து அருள் செய்வாள். மீண்டும் அடுத்து வரும் பிறப்பை எண்ணி பிறவி தொடர்பை அறுத்து எறிந்திட.
அன்னை பராசக்தியையே நினைந்து வாசிக்கலையை கொண்டு நவாக்கரி மந்திர தியானம் செய்திடுங்கள். ஓங்காரத்தினால் எழுந்து வரும் வாசி நாத ஒளியாக வலிமை பெற்று சுழுமுனைக்குள் புகுந்து சோதி ஒளியில் கலக்குமே. பாடல் எண் 1387. நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம், பூவுக்கு நாயகி பொன்முடியாடையாம், பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தாள், ஆவுக்கு நாயகி அங்கமர்ந்தாளே. நாவுக்கு நாயகியாய் நாத வடிவாய் நின்ற அன்னை பராசக்தி சோதி ஒளியாகி நல்ல உயர்ந்த மணி மாலைகளை ஆபரணங்களாக அணிந்திருப்பாள். செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி பொன்மணிகளாலான கிரீடத்தையும் பொன்னாடையும் புனைந்து நிற்பாள். பாட்டுக்கு நாயகியான சரஸ்வதி வெண்தாமரை மலரில் பால் போன்ற வெண்ணிற ஆடை அணிந்து நிற்பாள். எல்லா உயிர்களுக்கெல்லாம் தாயாக விளங்கும் மனோன்மணித்தாய் அன்பர் உள்ளங்களிலேயே கோயிலாக கொண்டு அங்கு அமர்ந்தாளே. பாடல் எண் 1388. அன்றிரு கையில் அளந்த பொருள் முறை, இன்றிரு கையில் எடுத்தவன் குண்டிகை, மன்றது காணும் வலியது வாகவே, கண்டங்கிருந்தவர் காரணி காணுமே. ஆதியிலே அன்னை உலகை படைக்கும் போதே ஆறுயிர்களுக்கு முறையாக புவன போகங்களை அளந்து கொடுத்து உயிர்கள் அதில் திளைக்கவும் அருளிச் செய்தாள். இன்று அவள் தன் இருக்கையில் ஸ்படிக மாலையும் கமண்டலமும் கொண்டு உயிர்களுக்கு மெய்ஞானம் உணர்த்தி இறை அருளை பெற வழிகாட்டி அருள்கின்றது. மன்று என்ற பொன்னம்பலத்தில் ஆடும் ஈசனின் திருவடியைச் சேர வழியாகவும் அது எனும் மெய்ப்பொருளாகவும் இருப்பவள் அன்னை பராசக்தியே. காணும் கண் வழியாகவே அன்னையை கண்டு அங்கு தவம் இருந்தவர் அனைத்திற்கும் காரணமாகிய காரணியை காண்பார்கள். அவர் அருளை பெற இத்தவத்தில் நின்று காணுமே. பாடல் எண் 1389. காரணி சக்திகள் 52 காரணி கன்னிகள் 52 காரணி சக்கரத்துள்ளே கரந்தெங்கும் காரணி தன்னருளாகி நின்றாளே. காரண சக்திகள் 51 அட்சரங்களாகவும் ஓங்காரம் மூலமாகவும் சேர்ந்து 52 ஆற்றலாக இருப்பவை. காரணியாக இருந்து இதனை இயக்கும் கன்னிகளும் 52 ஆவார். அன்னையின் அச்சக்கரத்துள்ளே கலந்து நின்று ஆற்றல்களாக எங்கும் பரவி நிற்பார்கள். அவளை வணங்கும் அன்பர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற கருணையால் அவளை சக்கரத்தில் தியானம் செய்பவர் உள்ளங்களில் தன் அருளாகி வெளிப்பட நின்றாளே. பாடல் எண் 1390. நின்ற சக்தி நிலை பெற நின்றிடி கண்ட இவ்வண்ணி கலந்திடும் ஓராண்டி கொண்ட விரத நீர் குண்டாமல் நின்றிடின் மன்றினிலாடும் மணியது காணுமே. சக்கரத்தில் நின்று இச்சக்தியை நிலையாக தன் உள்ளத்தில் நிலைபெற நிறுத்தி ஓராண்டு காலம் தியானத்தில் நின்றிருந்தால் கண்ட அப்பராசக்தி வன்னி எனும் ஒளியாக கலந்து நம் உள்ளத்துள்ளே நீங்காது நின்றிருப்பாள். இந்த சக்தியை அடைய வேண்டும் என்று கொண்ட விரதத்தை நீங்கள் முறையாக குறையேதும் இல்லாமல் செய்து தியானத்தில் இருந்து வந்தால் பொன்னம்பலமாகிய மன்றினில் ஆடும் ஈசன் பாதச் சிலம்போசை கேட்கும். மணியாக நின்ற மெய்ப்பொருளில் சோதி ஒளியாக அன்னை பராசக்தி அங்கு நின்றிருப்பதை காணலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.